வரலாறு காணாத மழை வெள்ளத்தில் தாமிரபரணி கரையோர மக்கள் பரிதவிக்க காரணம் என்ன? இவ்வளவு பெரிய வெள்ளம் கடந்து வந்த பாதையை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
பொதிகை மலைப்பகுதியில் பூங்குளத்தில் பிறப்பெடுக்கிறது தாமிரபரணி ஆறு. ஆற்றில் மணிமுத்தாறு, பாபநாசம், சேர்வலாறு அணைகள் கட்டப்பட்டுள்ளன. கிளை நதிகளாக இருக்கிறது ராமநதி, கடனா நதி. சேரன் மகாதேவி பகுதியில் இரு ஆறுகளும் தாமிரபரணியில் சங்கமிக்கிறது. பச்சையாறும் தாமிரபரணியோடு இணைந்து பயணிக்கிறது. மறுபுறம் தென்காசி மாவட்டம் குற்றாலம் மலைப்பகுதியில் உருவாகும் சிற்றாறு பாய்கிறது. அத்தோடு தூத்துக்குடி மாவட்டத்தை தாண்டி வரும் உப்போடை ஆறும் இணையும். தொடர்ச்சியாக பயணிக்கும் சிற்றாறும் வல்லநாடு தாமிரபரணியில் இணையும். இதன் தொடர்ச்சியாக கிழக்கு நோக்கி ஸ்ரீவைகுண்டம், ஏரல், ஆத்தூர் வழியாக பாயும் தாமிரபரணி புன்னைக்காயலில் வங்கக்கடலில் கலக்கிறது. கடந்த ஞாயிறு திங்கட்கிழமைகளில் இந்த நீர்பிடிப்பு பகுதியில் எல்லாம் கனமழை வெள்ளம் தொடர்ந்தது. தாமிரபரணி நீர்பிடிப்பு பகுதியான மாஞ்சோலையில் 17ஆம் தேதி 55 சென்டிமீட்டர் மழையும் 18ஆம் தேதி 17 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியது. காக்காட்சி தமிழக வரலாற்றில் ஒரே நாளில் 96.5 சென்டிமீட்டர் மழை பதிவான இடம். அங்கு 17ஆம் தேதி 36 சென்டிமீட்டர் மழையும் 18ஆம் தேதி 18 சென்டிமீட்டர் மழையும் பதிவானது. இதுபோல நாலுமுக்கு பகுதியில் 43 சென்டிமீட்டர் மழையும் 19 சென்டிமீட்டர் மழையும் பதிவானது. ஊத்து பகுதியில் 50 சென்டிமீட்டர் மழையும் 15 சென்டிமீட்டர் மழையும் பதிவானது. ஞாயிற்றுக்கிழமையே சேர்வலாறு, பாபநாசம், மணிமுத்தாறு அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்தது. இதில் மிகப்பெரிய அணையான மணிமுத்தாறின் மொத்த கொள்ளளவு 5511 மில்லியன் கன அடியாகும். இதில் 17ஆம் தேதி 2527.75 மில்லியன் கன அடி இருந்தது. இது 18ஆம் தேதி 4579.70 மில்லியன் கன அடியாக உயர்ந்தது. அதாவது ஒரே நாளில் சுமார் 2000 மில்லியன் கன அடி உயர்ந்தது. அணையிலிருந்து இரு தினங்களில் அதிகபட்சமாக வினாடிக்கு 12,000 கன அடி நீர் திறக்கப்பட்டது. பாபநாசம், சேர்வலாறு அணைகளில் வினாடிக்கு அதிகபட்சமாக 36,000 கன அடி நீர் திறக்கப்பட்டது. கடனா நதியில் அதிகபட்சமாக வினாடிக்கு 7,000 கன அடி நீர் திறக்கப்பட்டது. ராமநதியில் அதிகபட்சமாக வினாடிக்கு 5,000 கன அடி நீர் திறக்கப்பட்டது. இந்த நீர் போக அங்கு பெய்த கனமழையால் காட்டாற்று வெள்ளமும் பெருக்கெடுத்தது. வழியில் பச்சையாறு நீரும் சேர்ந்தது. சிற்றாறு நீர்பிடிப்பு பகுதியான குண்டாறு பகுதியில் டிசம்பர் 17ஆம் தேதி 51 சென்டிமீட்டர் மழை பதிவானது. அங்கிருந்து பெருக்கெடுத்த வெள்ளம் உப்போடை ஆறு நீர் எல்லாம் தாமிரபரணியில் கலந்தது. அதேவேளையில் திருநெல்வேலியில் டிசம்பர் 17ஆம் தேதி 31 சென்டிமீட்டர் மழையும் டிசம்பர் 18ஆம் தேதி 4 சென்டிமீட்டர் மழையும் பெய்தது. எல்லா பகுதிகளிலிருந்தும் நீர் பொங்கி வழிய தாமிரபரணியில் 1,00,000 கன அடிக்கும் அதிகமாக நீர் பெருக்கெடுத்தது.
இந்த வெள்ள நீர் கிழக்கு நோக்கி பாய அதே வேளையில் அங்கும் மழை கொட்டியது. ஸ்ரீவைகுண்டத்தில் 17ஆம் தேதி 62.1 சென்டிமீட்டர் மழையும் 18ஆம் தேதி 17 சென்டிமீட்டர் மழையும் பதிவானது. வங்கக்கடலையொட்டிய காயல்பட்டினம் பகுதியில் 17ஆம் தேதி 95 சென்டிமீட்டர் மழையும் 18ஆம் தேதி 21 சென்டிமீட்டர் மழையும் பதிவானது. தாமிரபரணியில் வெள்ள நீர் வழிய கால்வாய்களை எல்லாம் உடைக்க மழைநீரும் சேர்ந்து ஸ்ரீவைகுண்டம், ஏரல், ஆத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. ஒட்டுமொத்தமாக பேரழிவை அப்பகுதியில் வெள்ளம் ஏற்படுத்தி சென்றிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.